மோடியோட வளர்ப்பு நாய்கள் நிறைய பேர் டான்ஸ் ஆடி இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, பாட்டு பாடி இருப்பாங்க போய் அந்த கல்யாணத்துல. என்னடா இவங்கெல்லாம் போய் ரஜினியை போய் வளர்ப்பு நாய் நம்ம சொல்லிட முடியுமா? ஒரு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, தள்ளாடி கொண்டு போய் அங்க வந்து ஒரு வயதானவர் ஆட்டம் போட்டு வந்தார். எதுக்காக வந்தார்? எல்லாம் அந்த ஒரு ஜன் வயிற்றுக்காக, பிழைப்புக்காக. ஒரு தொழிலதிபருக்காக இத்தனை பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறது போலீஸ்னா யாருக்காக செய்தார்களோ அவர்களும் குற்றவாளி தானே. அவன் கொலை குற்றவாளி இல்லாமல் anil agarwal வேறு யாரு? இதிலே நியாயமாக விசாரணை நடந்தால் முதல் குற்றவாளி மரண தண்டனை யார் கொடுக்க வேண்டும்? அனில் அகர்வாலுக்கு தான் கொடுக்க வேண்டும். இந்த ஆலை ஏன் இதுவரை நீடிக்கிறது, அதை ஏன் அகற்றப்படாமல் இருக்குது என்பதற்கு யார் பதில் சொல்வதுன்னு நான் கேட்கிறேன். நாளைக்கு சந்திரசூட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாரு. அவர் போன பிறகு வேற ஒரு பெஞ்ச் வரும். கொலை குற்றவாளி அகர்வால் திமிர் தெனாவட்டோடு மீண்டும் திறப்பதற்கு எல்லா முயற்சியும் செய்வான். நம்ம பிக் நம்மளை பிக் பாயிண்ட் அடிச்சுட்டு அவன் ஆடம்பரமாக திருமணம் நடத்துகிறான், திருமணத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதை விட இழிவுபடுத்துவதும் நம்மை அசிங்கப்படுத்துவதும் வேறு என்ன இருக்கிறது? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்ஆர்ஐ எல்லாம் இங்க வாங்க, வந்து கல்யாணம் பண்ணுங்க, அந்த எச்சிலையை பொறுக்கி இந்த நாட்டு மக்கள் உயிர் வாழ்வார்கள் என்பதை மறைமுகமாக சொல்கிறார். அவர் என்ன அவர் கஷ்டப்பட்டாரு? பணத்தை எண்ணும் போது கஷ்டப்பட்டாரா? இல்லைன்னா வந்து எந்த தூங்கியே கிடக்கிறது கூட ஒரு இடத்துல ஒரு கட்டத்துல கஷ்டமா கூட இருக்கும், எந்த வேலையுமே செய்யாம அப்படி வேணா கஷ்டப்பட்டிருக்கலாம். என்ன அவர் கஷ்டப்பட்டார்? அவங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டாரு? அந்த பையனை பாவம் வந்து நடக்கவே முடியாம, உடம்பு அவ்வளவு பெரிய உடம்பு இருக்கு, நடக்க முடியாம கையை பிடிச்சி அவனை கூட்டிட்டு வராங்க. ஒரு கல்யாணம் எத்தனை நாள் இவங்க செய்வாங்க? எத்தனை மாசம் கல்யாணம் பண்ணுவாங்க? கல்யாணம் ஒரு நாள், ரிசப்ஷன் ஒரு நாள், மங்களம் வந்து ஆசீர்வாதம் பண்றது ஒரு நாள், இன்னும் ஒரு இன்னும் எத்தனை கல்யாணம் அவன் பண்ணுவான்னு தெரியல. இதையெல்லாம் இந்த நாட்டு மக்களை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
The newslite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மக்கள் அதிகார அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் தோழர் மருது அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவருடைய வழக்கு விசாரணைகள் அவ்வப்போது வந்துட்டு இருக்கும்போது இப்போது உச்ச நீ இப்போது நீதிமன்றத்தில் அது குறித்து உயர்நீதிமன்றத்தில் கேஸ் கொஷின் பண்ணும்போது இந்த வழக்கில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபருடைய நலனுக்காக தான் இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்குது. எனவே இது தொடர்பான அந்த இருபத்தி ஒரு அதிகாரிகளையும் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. இது எந்த தொழிலதிபரை பாதுகாக்கிறதுக்கானது? இந்த வழக்கு இந்த நீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கிறதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐயுடைய யோக்கியதையை வந்து நாரடித்திருக்கிறது நீதிமன்றம் அப்படிங்கிறதா முதல் விஷயம்.
இப்ப நீதிமன்றம் ஏன் இப்படி ஒரு கருத்தை தெரிவித்தது அப்படின்னு போனோம்னா, தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டிலே மரணமடைந்த அந்த தியாகிகளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகட்டும், இல்லை தூத்துக்குடி வீரம் செறிந்த தூத்துக்குடி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களாகட்டும், தூத்துக்குடி மக்களாகட்டும், ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு வழக்கில் நியாயம் கிடைக்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை என்ற கருத்து தொடர்ந்து வலுவாக இருக்கிறது. அதில் நேரடியாக ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள், நிர்வாக அதிகாரி, ஏன் கலெக்டர் உட்பட அத்தனை பேருமே பதவி உயர்வு பெற்று போய்கொண்டே இருக்கிறாங்க. அப்ப யார் கொலை செய்தது? சிபிஐ அறிக்கையை பார்த்தோம்னா அதுல எந்த போலீஸ்காரர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யவே இல்லை. அப்ப யார் குற்றவாளிகள்? மக்கள் தங்களை தாங்களே சுட்டுக் கொண்டார்களா? எந்த பதிலுமே இல்லை. ஆக திட்டமிட்டு இந்த சிபிஐ விசாரணை என்பது நாங்கள் தொடக்க காலம் முதல் சிபிஐக்கு பரிந்துரை செய்த போதே சொன்னோம். இந்த சிபிஐ விசாரணை என்பது இந்த ஒன்றிய அரசையும் அன்றைக்கு இருந்த மோடி அரசையும் அன்றைக்கு இருந்த எடப்பாடியையும் காப்பாற்றுவதற்காகத்தான். குற்றவாளிகள் யார்? மோடியை தொடங்கி அன்றைக்கு இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி, கிரிஜா வைத்தியநாதன் தலைமைச் செயலாளர் இருந்து எடுத்தோம்னா டிஜிபி முதல் எஸ்பி, ஐஜி வரைக்கும் அத்தனை பேரும் குற்றவாளிகள். அத்தனை பேரும் விசாரித்து தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
அந்த இருபத்தி ஒரு பேர் மட்டும் இல்லாமல் கூடுதலாக இவங்க எல்லாரும் முன்னணியில இருக்காங்க.
ஆம், நீங்க நான் என்ன சொல்றேன்னாங்க, கள்ளச்சாராய படுகொலைகளுக்கு யாரை காரணம் காட்டுகிறோம்? ஸ்டாலின் தான் குற்றவாளின்னு சொல்றோமா இல்லையா? அப்ப இங்கு நடக்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு ஸ்டாலினை குற்றம் சாட்டும் பொழுது ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு வழக்குல எனக்கு தெரியாது, நான் டிவியை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று ஒரு மரமண்டையை போல சொன்ன ஒரு நபர், அது மரமண்டை அல்ல, திட்டமிட்டு மக்களை ஏமாற்றியது, அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் திமுக ஆட்சி வந்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளை நெருக்க போகிறது, மூன்று ஆண்டுகள் முடிந்து விட்டது. இப்போது வரை எடப்பாடி பழனிசாமி மீதோ அல்லது கிரிஜா வைத்தியநாதன் மீதோ அன்றைக்கு இருந்த டிஜிபி மீதோ எவ்வித வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்பதை தாண்டி இந்த வழக்கு சிபிஐக்கு போயிருச்சுன்னு கூட திமுக சொல்லலாம். ஆனால் இதில் குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தோரு பேர் போலீஸ்காரர்கள், போலீஸ் அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள் ஆகட்டும், அதற்கு நிர்வாக அதிகாரிகள் யார் அவங்க, கலெக்டர்ல இருந்து விஓ வரைக்கும் யார், யாருக்கும் ஒரு சம்மன் கூட கொடுக்கவில்லை என்பது மிக முக்கியம். அப்ப அருணா ஜெகதீசன் அறிக்கையை வாங்கி கொண்டு திமுக தலையணை கடியில் வைத்து தூங்கி கொண்டிருக்கிறது.
அறிக்கை ஆணையம் இருந்தாலும் அது ஒரு பரிந்துரைகளை கொடுக்க முடியும். அதை தாண்டி அதுக்கு மேல அதுக்கு என்ன பவர் இருக்கு?
அது அதான் அதுதான் நான் சொல்ல வரேன். அப்ப அதன் மீது உங்கள் நடவடிக்கை ஏன் இதுவரை எடுக்கவில்லை, ஏன் பேசவில்லை நான் கேட்கிறேன். இப்ப அருணா ஜெகதீசன் அறிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும்னு வழக்கு போட்டாலும் ஜெயிக்க முடியாது. அது ஒரு அரசுடைய முடிவு. ஏன் அரசு என்னன்னு சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்ததுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் நீங்க சொன்னீங்க, அவர்கள் ஏன் யாரும் தண்டிக்கப்படவில்லை? இது ஒன்று. இரண்டாவது விஷயம், anil agarwal என்ற தனிப்பட்ட ஒரு முதலாளிக்காக இந்த மக்களுக்கு பாடம் புகட்டி இருக்கிறார்கள்.
இந்த போலீஸ்காரர்கள் என்று இன்றைக்கு நீதிமன்றம் வெளிப்படையாக பேசுகிறது சொல்ல போனால் அந்த மக்களின் கோப உணர்வு தீயாக மாறி இருக்கிறது. அதை நீதிமன்றம் வெளிப்படுத்தியிருக்கிறது. இரண்டு வாரங்கள் இப்ப நேரம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நேரத்துக்குள்ள இருபத்தோரு போலீஸ்காரர்களுடைய சொத்து மதிப்பு என்னங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இருபத்தோரு பேர் மட்டும் எடப்பாடி பழனிசாமி, கிரிஜா வைத்தியநாதன்லேருந்து அன்னைக்கு டிஜிபிலேருந்து அவர்கள் சொத்து மதிப்பை பற்றி பேசணும். அப்ப இதெல்லாம் ரெண்டு வாரம் கழிச்சு வரும்போது இவங்க மேற்கொண்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க. இந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குமா என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் பிரச்சனை என்ன, மனித உரிமை ஆணையத்தில் வழக்கு தொடுக்கிறார் வழக்கறிஞர் ஹென்றி டிபன், மனித உரிமை ஆர்வலர். அதை தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதற்கு எதிரான வழக்கு போடும் பொழுதுதான் இன்னைக்கு நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்குது அப்படிங்கிறதான் உண்மை சம்பவம். இப்ப நாம் என்ன கேட்கிறோம்னா, ஒரு படுகொலை நடந்து ஏறத்தாழ ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது வரைக்கும் இனிமேல் இந்த ஸ்டெர்லைட் திறக்க முடியாது என்ற சூழல் உருவாக்கப்படவில்லை. உச்சநீதிமன்றத்தில் திறக்க முடியாதுன்னு சொன்னாலும் கூட ஏன் ஏன் அந்த ஆலை இப்போது வரை இருக்கிறது, ஏன் டெமாலிஷ் செய்யப்படவில்லை, ஏன் அகற்றப்படவில்லை? அகற்றப்பட வேண்டும் என்று ஒரு சட்டசபையில் தீர்மானம் கூட இந்த திமுக அரசால் போட முடியவில்லைன்னு நான் சொல்ல வரேன். அதனால் இப்ப நாளைக்கு இந்த பெஞ்ச் போயிட்டு வேற பெஞ்ச் வருதுன்னு வைங்களேன், ரிவ்யூ போடுவாங்க. ரிவ்யூ போட்டு திறக்கணும்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப திறந்து விட்டால்
திமுக அரசு வந்து அதில் உறுதியாக தானே இருக்கிறாங்க. ஏற்கனவே இதை பற்றி பேச்சுவார்த்தைகள் போகும்போதும் இவங்க உறுதியாக தானே இருக்கிறாங்க. இப்போ அதை வேற சந்தேகிக்க வேண்டியது இருக்கா?
அதே இப்ப நான் என்ன உறுதியாக இருப்பதன் பொருள் என்னன்னா, சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் யாரும் தண்டிக்கப்படவே இல்லை. அதை பத்தி உங்க கருத்து என்ன? இப்ப அந்த ஆலை வந்து மூடப்பட்டு விட்டது. அந்த ஆலை திறக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்தில் நீங்க நீதிமன்றத்தில் நீங்க பேசுறீங்க, வழக்கு வாதாடுகின்றீர்கள். சரி, ஏன் இந்த ஆலை அகற்ற வேண்டும் என்று ஏன் தீர்மானம் நீங்கள் போடவில்லை? அதுல என்ன பிரச்சனை சொல்லுங்க. இப்ப திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஏன் நீங்கள் அகற்ற வேண்டும் என்ற தீர்மானம் ஏன் போடவில்லை? நான் ஏன் சொல்றேன்னா, அகற்றாமல் அங்கு இருக்கின்ற வரைக்கும் கொலை குற்றவாளி அகர்வால் திமிர் தெனாவட்டோடு மீண்டும் திறப்பதற்கு எல்லா முயற்சியும் செய்வான்.
இல்லை, கொலை குற்றவாளிங்கிற அந்த வார்த்தையை இந்த இடத்துல அவர் பயன்படுத்தணுமா? நீதிமன்றம் சொன்னதை வச்சு
வேறு யார்? இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது? நான் கொலை குற்றவாளின்னு சொன்ன நீதிமன்றத்தோட பொருள் என்ன? ஒரு தொழிலதிபருக்காக இத்தனை பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறது போலீஸ்னா யாருக்காக செய்தார்கள்? அவர்களும் குற்றவாளி தானே. அவன் கொலை குற்றவாளி இல்லாமல் anil agarwal வேறு யாரு? இந்த நாடு யாருக்காக இருக்கிறது? அம்பானி, அதானி, இந்த அகர்வால் போன்ற சிந்தி, பனியா, குஜராத்தி குஜராத்தி பெரும் கோடீஸ்வரர்களுக்காக தான் இருக்குது இந்த நாடு. அதற்காக தான் நடத்தப்பட்டது.
அப்ப அனில் அகர்வாலையும் கைது செய்வதற்கு விசாரணை வளையத்துக்குள்ள வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா, வாய்ப்பு இருக்குதானே இல்லையா? வாய்ப்பு, அதாவது இதில் நேரடியாக ஈடுபட்ட ஒரு போலீஸ்காரர்கள் மீது ஒரு மிமோ கொடுக்க கூட வக்கில்லாத இந்த அரசு anil agarwal பக்கம் போகுமான்னு தெரியாது. ஆனால் தூக்கிலிடப்பட தூக்கிலிடப்பட வேண்டிய நபர் anil agarwal தான். இதிலே நியாயமாக விசாரணை நடந்தால் முதல் குற்றவாளி மரண தண்டனை யார் கொடுக்க வேண்டும்? அனில் அகர்வாலுக்கு தான் கொடுக்க வேண்டும்.
ம்
அவருக்கு தான் கொடுக்கணும். நான் மீண்டும் மீண்டும் கேட்பது என்னன்னா, இந்த ஆலை ஏன் இதுவரை நீடிக்கிறது, அதை ஏன் அகற்றப்படாமல் இருக்குது என்பதற்கு யார் பதில் சொல்வதுன்னு நான் கேட்கிறேன். நாளைக்கு சந்திரசூட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாரு. அவர் போன பிறகு வேற ஒரு பெஞ்ச் வரும், நீதிபதிகள் அமர்வு வரும். அதுல போய் இவர்கள் ரிவ்யூ மீண்டும் வந்து மறுசீராய்வு மனு போட்டு அவர்கள் மீண்டும் திறக்க திறப்பதற்கான ஆணை பெறமாட்டார்கள் என்பதற்கு ஏதாவது ஒரு சான்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆக அதை அகற்ற வேண்டுமா வேண்டாமா? அகற்ற வேண்டும். அதிலே தமிழ்நாடு அரசுடைய பங்கு என்ன? இது ஒரு புறம். இரண்டாவது, இந்த மோடியை அரசை காப்பாற்றுவதற்காக எடப்பாடி பழனிசாமி, அந்த மோடியுடைய அடியாளாக இருந்து செயல்பட்டு எடப்பாடி பழனிசாமி இருந்த அதிகார வர்க்கத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் சிபிஐ செயல்பட்டது என்பதால் முகத்திலே காரி துப்பி இருக்கிறது நீதிமன்றம். இது குறித்து அண்ணாமலையோட கருத்து என்ன? எது பேசினாலும் திமுக அரசு தமிழ்நாடு அரசை பற்றி பேசுகிறார் அல்லவா? இது பற்றி அண்ணாமலை கருத்து என்ன? இது பற்றி மோடியுடைய கருத்து என்ன? நாம் மோடியுடன் சட்டையை பிடித்து கேள்வி கேட்க வேண்டாமா? பதில் சொல்லுங்கள்னு. ஆக இந்த இதன் மூலம் மக்களுடைய கருத்து இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கிறது நீதிமன்றம் மூலமாக. இன்னைக்கு நீதிமன்றம் இது தீர்ப்பு வரலாம், இல்லை வராமல் இருக்கலாம். அப்படி வந்தாலும் உச்ச நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு முறியடிக்கப்பட கூட போகலாம். ஆனால் பிரச்சனை எப்படி தீர்ப்பது? தமிழ்நாடு அரசு உடனடியாக சிறப்பு சட்டம் இயற்றுவதன் மூலமாக இந்த ஸ்டெர்லைட் அந்த ஆலை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி முதல் கிரிஜா வைத்தியநாதன் வரையிலான இவர்கள் சொல்லக்கூடிய இருபத்தோரு போலீஸ் அதிகாரிகள், போலீசுக்காரர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், சிபிஐ விசாரணை ரத்து செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் வழக்கிடுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த அருணா ஜெகதீசன் அறிக்கை கூறிய அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் செய்து கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இதற்கு குறைவாக நீங்கள் எதை செய்தாலும்
இல்லை, அது தமிழக அரசால் செய்ய முடியுமா? ஏன்னா சிபிஐல வழக்கு இருக்கும்போது இந்த ஆணையத்துடைய பரிந்துரையின் அடிப்படையில் இப்படி ஒரு நடவடிக்கை செய்ய முடியுமா?
ஆணையத்தின் பரிந்துரை அடிப்படையில் முதல்ல சஸ்பென்ஷன் பண்ணுங்க.
செய்ய முடியும்.
கண்டிப்பா சஸ்பென்ஷன் பண்ண முடியுமே. நீங்க ஒரே தவறுக்கு இரு தண்டனை கொடுக்க முடியும். ஒரு குற்றவியல் தண்டனை, இன்னொரு நிர்வாக ரீதியான தண்டனை என்று கொடுக்க முடியும். இது பல்வேறு வழக்குகளை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஒரு வழக்குல தங்க கடத்தல் செய்தார் என்று ஒரு ஏர்போர்ட் அதிகாரி மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த வழக்கில் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். ஆனால் அதே வழக்கிலே அவர் சஸ்பென்ஷன் செய்யப்பட்டார். அதை எதிர்த்த நீதி உச்ச நீதிமன்றம் செல்லும் பொழுது அப்படி நடவடிக்கை எடுக்க அதிகாரம் உள்ளது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. இதை பல்வேறு கேஸ் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பல்வேறு வழக்குகளை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி செய்ய முடியும், ஏன் செய்யவில்லை?
அப்ப இன்றைக்கு வந்து இந்த சிபிஐ என்பதே இன்னைக்கு வந்து நான் இப்ப சிபிஐ யார் யார் நீட் நடத்துகிறார்களோ அவர்கள்ட்ட சிபிஐ இருக்குது. சிபிஐ பொறுப்பு யார்? உள்துறை அமைச்சர். அந்த உள்துறை அமைச்சர் பேர் என்ன? அமித்ஷா. அவர் யார்? சிராபுதீன் போலி என்கவுண்டர் வழக்கில் நேரடியாக தொடர்புடைய நபர், சிறையில இருந்தார் அவர். பிறகு விடுதலை செய்யப்பட்டார். அதிலே அந்த வழக்கை விசாரித்த மாவட்ட நீதிபதி படுகொலை செய்யப்பட்டார். பிறகு தானாக இறந்து விட்டார்னு சொன்னாங்க. அப்ப இப்படிப்பட்ட நபர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சிபிஐ எப்படி எப்படி இந்த நாட்டின் மக்களுக்காக, அதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை செய்யும்? ஒருபோதும் வேலை செய்யாது என்பது உண்மை. ஆகவே தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்ட இருபத்தோரு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட, குறிப்பாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும் அவர்கள். அதற்கு பிறகு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது மட்டுமல்லாமல் இந்த ஆலை உடனடியாக அகற்றப்படுவதற்காக தனி தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். அதை செய்யாமல் வேறு எதை செய்தாலும் ஒருபோதும் பயனில்லை.
சரி, இப்போ இந்தியாவிலேயே இப்போ எதிர்ப்பா இந்தியாவிலேயே ஒரு பெரிய பிரம்மாண்டமான அளவில் திருமணம் முடிஞ்சுங்கிறாங்க. இப்போ என்னென்ன மறுபடியும் திருமணமா அப்படின்ற மாதிரி இந்த அம்பானியினுடைய மகன் திருமணம் இது நடந்துகிட்டு இருக்கு. பல பிரபலங்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல அந்த ஜியோடைய விலையேற்றத்தை பற்றி இணைத்து மெம்ஸ் போட்டது இதெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த திருமணங்களுடைய வீடியோ பார்க்கும்போது இது எப்படி இன்னொரு பக்கம் இது வந்து இப்படி ஒரு கொலைகாரத்தனமாக பார்க்கறது இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதில் போய் செலிப்ரேஷன்லாம் போகிறத?
அந்த ஐயாயிரம் கோடி மக்கள் நம்முடைய பணம், நம்முடைய பணத்தை திருடி ஒரு ஊர்ல திருடன் வந்து மக்கள் வீட்டில தான் திருடிட்டு அவன் பொண்ணுக்கு கல்யாணம் நடத்துறான்னு வைங்களேன், பையனுக்கு கல்யாணம் நடத்துனா எவ்வளவு கோபம் வருமோ அந்த கோபம் வரவிடாமல் தடுத்து விட்டார்கள். தடுத்தது யாருன்னா வளர்ப்பு நாய்கள். மோடியோட வளர்ப்பு நாய்கள் நிறைய பேர் டான்ஸ் ஆடி இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, பாட்டு பாடி இருப்பாங்க போய் அந்த கல்யாணத்துல. அவர்கள் சினிமா நடிகர்கள் என்ற பெயரில், அரசியல்வாதிகள் என்ற பெயரில், அதிகாரிகள் என்ற பெயரில் போய் பலரும் ஆட்டமாடி பாட்டு பாடினார்கள். இந்த வளர்ப்பு நாய்கள் இந்த வேலையை செய்தார்கள். பார்ப்போம், என்னடா இவங்கெல்லாம் போய் ரஜினியை போய் வளர்ப்பு நாய் நம்ம சொல்லிட முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, ரஜினிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், ரஜினி பிறந்த நாள்ல நாயை விட கீழாக தினமும், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ரஜினியின் பிறந்த நாள் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு முறை கூட வந்து வீட்டுக்கு வந்து க கஞ்சி தண்ணி குடிங்க, இல்லை காஃபி குடிங்க, தண்ணி குடிங்கன்னு அவர் சொன்னது கிடையாது. தன் பொண்ணோட கல்யாணத்துக்கு ஒருத்தரும் வராதீங்கன்னு நாயை போல அடித்து விரட்டிய நபர். ஆனால் ஒரு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, தள்ளாடி கொண்டு போய் அங்கே வந்து ஒரு வயதானவர் ஆட்டம் போட்டு வந்தார். எதுக்காக வந்தார்? எல்லாம் அந்த ஒரிஜினல் வயிற்றுக்காக, பிழைப்புக்காக. அப்ப அம்பானி சொன்னால் வர வேண்டும்.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த அமீர் கான், ஷாருக் கான் போன்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாட்ச், இருபது வாட்சின் விலை இரண்டு கோடி ரூபாய்க்கு மேலன்னு சொல்றாங்க.
ஒரு வாட்சுடைய விலையா?
மொத்தமா பத்து இருபது வாட்ச் விலை இரண்டு கோடி ரூபாய்க்கு மேலன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அங்க வந்தவங்க எல்லாரும் ஒரு ஆளுக்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் பணம் கொடுத்து கூப்பிட்டுருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்ப யோசித்து பாருங்க, இந்த நாட்டுல நம்ம பிரான்ஸ்ல கேள்விப்பட்டிருப்போம், பன்னு சாப்பிட வழி இல்லை என்றால் நீங்கள் கேக்கு சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கி அந்த முடியரசுக்கு எதிராக ஒரு குடியரசின் போராட்டத்துக்கு வித்திட்டதே அதுதான். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கிறது. ஐந்தாயிரம் கோடியை செலவு செய்கிறாங்க அந்த நாட்டுல.
அந்த பையனை பாவம் வந்து நடக்கவே முடியாமல், உடம்பு அவ்வளோ பெரிய உடம்பு இருக்குது, நடக்க முடியாமல் கையை பிடிச்சி அவனை கூட்டிகிட்டு வராங்க. ஒரு கல்யாணம் எத்தனை நாள் இவங்க செய்வாங்க, எத்தனை மாதம் கல்யாணம் பண்ணுவாங்க? கல்யாணம் ஒரு நாள், ரிசப்ஷன் ஒரு நாள், மங்களம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது ஒரு நாள், இன்னும் ஒரு இன்னும் எத்தனை கல்யாணம் இவன் பண்ணுவான்னு தெரியல. இதையெல்லாம் இந்த நாட்டு மக்களை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
என்ன அவமானம் இதுல இருக்கு?
இந்த நாட்டிலே பெரும்பான்மை, அதான் நான் சொல்ல வரேன்.
அவங்க பையனுக்கு அவர் காசு இருக்கு, அவர் பண்றாரு, இதுல என்ன அவமானம் இருக்கு?
இந்த நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கும் பொழுது, இதோ பார் நான் ஐயாயிரம் கோடியை செலவு செய்வேன் என்பது இந்த நாட்டு மக்களை இழிவுபடுத்துவதல்லவா? யோசிச்சு பாரு, ஐயாயிரம் கோடி எங்கிருந்து வந்துச்சுங்க? திருபாய் அம்பானி, ஏன் அவருடைய அப்பா என்ன வேலை செஞ்சார்? திருபாய் அம்பானி வெளிநாடுகளில் போய் பெட்ரோல் டேங்க்ல வந்து பெட்ரோல் ஃபில் பண்ற வேலையை பண்ணாரு சொன்னாங்க. உங்க தாத்தாவும் எங்க தாத்தாவும் பண்ணியிருந்தாதான் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் ஆயிருக்க முடியாது.
அது அவர் முதலீடு போட்டாரு, தொழில் பண்ணாரு, வளர்ந்தாரு, அப்படி தானே அதை பார்க்கணும்.
அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து வரி விலக்கும் யாருடைய பணம்? கொடுக்கப்பட்ட வரி சலுகைகள் யாருடைய பணம்? உங்களுடைய பாட்டன், எங்களுடைய பாட்டனுடைய பணம், இங்க இருக்கிற இந்த நாட்டின் உழைக்கும் மக்களுடைய பணம். இந்த அனில் அம்பானிக்கு இன்னைக்கு இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த அம்பானியுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு, கடன் எவ்வளவு? அந்த கடன் யாருடைய பணம்? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில இருந்து போனது, இந்தியன் பேங்க்ல இருந்து போனது. இதெல்லாம் நம்மை போன்றவர்களை சேமித்து வைக்கின்ற பணத்தையும் வட்டி பணத்தையும் சேமிப்பு பணத்தையும் இந்த அரசு திருடி இந்த அம்பானிக்கு கொடுத்தது.
அது நாட்டினுடைய வளர்ச்சி தானே. இவங்க தானே நாட்டுடைய பில்லர்களை பாக்குறாங்கல்ல.
அது அந்த வளர்ச்சியை பார்த்தீங்களா? அது அந்த வளர்ச்சி தான் அந்த பையனோட உடலே நமக்கு தெரியும். அவர் உடல் தான் வளர்ச்சி. நான் கிண்டலுக்கா இதை உருவ கேலி என்றால் நான் சொன்னப்ப நான் ஏன் நீங்க அந்த விஷயத்தை அதாவது பார்க்க பார்க்க நமக்கு அவ்வளவு கோபம் வருகிறது.
இது ஒரு உருவ கேலி மாதிரி இல்லையா இது?
ஏன் கோபம் வருதுன்னா, இந்த நாட்டு மக்களுடைய பணத்தை வைத்து அந்த பணத்தை முதலீடாக போட்டு சம்பாதித்து பல பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து வைத்திருப்பதாக சொல்றாங்க. ஐயாயிரம் கோடி ரூபாய் அவன் செலவு செய்யலாம். நீங்க நமக்கு ஒண்ணு தெரியும் நினைக்கிறேன், இந்த அம்பானி மிகப்பெரிய கடன்காரராக இருந்து அவர் எந்த காலகட்டத்திலே இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரராக மாறினார்? கொரோனா காலகட்டம்.
ம்
கொரோனாவிலேயே இந்த நாட்டின் தென்பகுதியிலிருந்து வடபகுதி வரைக்குமே பல்லாயிரக்கணக்கான வட இந்திய தொழிலாளர்கள் செருப்பு இல்லாமல் பாதம் தோய்ந்த, ரத்தம் தோய்ந்த பாதங்கள் வழியாக நடந்து போனார்கள். இந்த நாடே, இந்த இந்த இந்திய நாடே செந்நிறமாக மாறியது நமக்கு தெரியும். எத்தனை குழந்தைகள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பிணத்தை தூக்கி போட்டு விட்டு போனார்கள். இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோங்க. இந்த காலகட்டத்தில் இந்த பாசிச மோடி அரசு வரிச்சலுகைகள் கொடுத்து பல வகைகளில் பணத்தை வாரி கொடுத்து தன்னுடைய பல லட்சம் கோடி கடனை எல்லாம் அடைக்க வைத்து மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறினார் இந்த அம்பானி. அந்த பணத்தை வைத்து இப்போது தன் பையனை கல்யாணம் நடத்துறானே, இதையெல்லாம் ஒரு பெருமையாக ஊடகங்கள் சொல்கின்றன சொல்ல போனால் இது நம்ம கேலி பேசுவது இல்லையா?
நாடு முழுக்க எல்லா மக்களும் பிச்சைக்காரர்களாக மாறிவிட்டு இந்த இந்த கொரோனா காலத்தை புரிஞ்சுக்கணும். நாம மிகப்பெரிய பணக்காரங்க கூட எதுவும் இல்லாம மாறிட்டோம். நடுத்தர வர்க்கம்லாம் வீடு வாடகை கட்ட முடியாம பிச்சு பேரி ஓடுனாங்க, திரும்பி திரும்ப முடியவில்லை. எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான தொழில்கள் திருப்பூரிலும் கோயம்புத்தூரிலும் மீண்டு வர முடியவில்லை இப்போது வரைக்கும். ஆனால் அம்பானி மட்டும் பல கோடி பல லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்தார். இதிலிருந்து தெரியவில்லையா? இந்த பிரான்ஸ்ல வாங்கப்பட்ட அந்த ஏவுகணை திடீரென்று இந்த அம்பானி தொடங்கிய ஒரு நிறுவனத்தின் வழியாகத்தான் வந்தது.
நிலக்கரி அப்படித்தானே?
நிலக்கரி அப்படித்தானே வந்தது. ஆக இதெல்லாம் வந்து யாருடைய பணம்? இந்த நாட்டின் உழைக்கும் மக்களை நம்முடைய பணம் அல்லவா? அப்ப நம்முடைய வீட்டிலிருந்து பார்த்து நம்ம பிக் நம்மளை பிக் பாக்கெட் அடிச்சுட்டு அவன் ஆடம்பரமாக திருமணம் நடத்துகிறான், திருமணத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதை விட இழிவுபடுத்துவதும் நம்மை அசிங்கப்படுத்துவதும் வேறு என்ன இருக்கிறது?
இல்லை, அவங்க பையன் இடையில ஒரு போன ப்ரீ வெட்டிங் அப்போ சொல்லும் போது சொல்றாரு, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்காக நிறைய எங்கள் அப்பா கஷ்டப்பட்டிருக்கிறாரு அப்படின்லாம் அவரும் சொல்றாரு. அப்போ அவங்க பையன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அதுலேருந்து அந்த மகிழ்ச்சியா பார்க்குறதா?
அது தெரிய அதுதான் சொல்ல வரேன். அவர் உடம்பு பார்த்தா தெரியுது ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டுருப்பாரு போல இருக்குது, எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது கஷ்டப்பட்டிருப்பார்.
ம்
இது உருவக்கேலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. நாட்டு அதாவது தின்று தின்று கொழுத்த நபர்கள் அவர்கள். எதை தின்றார்கள்? இந்த நாட்டு மக்களின் உழைப்பை கொடு தின்றார்கள். அவர் என்ன அவர் கஷ்டப்பட்டாரு? பணத்தை எண்ணும்போது கஷ்டப்பட்டாரா? இல்லைன்னா வந்து எந்த தூங்கியே கிடக்கிறது கூட ஒரு இடத்துல ஒரு கட்டத்துல கஷ்டமா கூட இருக்கும், எந்த வேலையுமே செய்யாம. அப்படி வேணா கஷ்டப்பட்டிருக்கலாம். என்ன அவர் கஷ்டப்பட்டார்? அவங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டாரு? அப்ப யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மார்வாடி, குஜராத்தி, பனியா கும்பல் அவர்கள் தங்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொள்கிறார்கள். அதற்கு இந்த நாட்டு மக்களின் உழைப்பை ஒரு உறிஞ்சு கொள்கிறார்கள்.
இல்லை, அதான் இது வெறும் இப்போ ப்ரீ வெட்டிங்கு, இப்போ அடுத்த வெட்டிங்கு, இது எத்தனை நடக்குமோ நீங்களே கூட சொன்னீங்க, இன்னும் எத்தனை வெட்டிங் நடத்த போகிறாங்க அப்படின்னு தெரியல. இதுக்கு படி வேற ஏதோ அரசியல் இருக்குதா?
கண்டிப்பாக என்ன அரசியல்னு பார்த்தோம்னா, கடந்த பத்தாண்டுகளில் இந்த நாட்டையே பேரழிவில் தள்ளிவிட்டார் நரேந்திர மோடி. பாசிச நரேந்திர மோடி தள்ளிவிட்டார். இந்த பாசிச மோடி அமித்ஷா கும்பல் எல்லா துறையிலும் தோற்றுவிட்டது, நாறிவிட்டது. இந்த ஆளும் வர்க்கங்களே இவரை நம்ப வேண்டுமா நம்ப வேண்டாமா என்ற சூழலில் இருக்கிறாங்க. இந்த நடந்து முடிந்த தேர்தலில் மிகப்பெரிய அடி, குறிப்பாக பசுவளைய மாநிலங்களில் கூட மிகப்பெரிய எதிர்ப்பு நரேந்திர மோடி கும்பலுக்கு இருக்கிறது. அப்படின்னா நான்கு கோமாளி கூட்டங்களை கூட்டிட்டு கொண்டு வந்து இதை போன்று நடத்தும் பொழுதுதான் மக்களின் சிந்தனையை திசைதிருப்ப வேண்டும். தெளிவாக நீட் எதிர்ப்பு போராட்டங்கள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சூழலில்
இல்லை, அதை தாண்டி இதில் பன்னாட்டு முதலாளிகள் பலரும் வராங்க, அந்த மாதிரி பின்னணி கணக்குகள் ஏதாவது இருக்குமா?
எல்லா எல்லாமே இருக்கு. நான் சொல்ல வரேன், ஒரு பக்கத்துல மக்கள் போராட்டங்களை திசை திருப்புவது என்பது ஒரு புறம், இன்னொரு பக்கம் ஒரு நீட் எதிர்ப்பு போராட்டம் முன் எப்போதும் இல்லாத நடந்து கொண்டிருக்கு நான் சொல்ல வரேன்.
இப்போ என்ன போராட்டங்கள் நடக்குது?
முன்பெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம் கண்டிப்பா திசை திருப்ப முடியும்.
அப்படி திசை திருப்பிட முடியுமா?
இப்ப ஊடகங்கள் எதுக்கு செய்தியா வருது? அம்பானி வளர்த்த நாய், அம்பானி வளர்க்காத பல நாய்கள் போய் ஆட்டம் ஆடுவதும் பாட்டு பாடுவதும் அங்கே வந்து கூத்தடிப்பதும் தான் செய்திகளாக வருகிறதே தவிர உண்மையாக நீட் எதிர்ப்பு போராட்டம் இந்தியா முழுவதும் நடைபெறுகிறது. ஒன்று. இரண்டாவது, வழக்குரைஞர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் இந்த மூன்று முப்பெரும் சட்டங்களுக்கு எதிராக போராடி வருகிறார்கள். இதற்கு எதிரான செய்திகள் இங்கே வெளிவரவில்லை. கபில் சிபல் சொல்கிறார், மிக ஆபத்தான சூழல் நாம் இருக்கிறோம். அந்த செக்ஷன் நூத்தி பதிமூணு என்பது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு என்பது மிக மிகவும் ஆபத்து. எந்த ஒரு தனிநபரையும் நீங்கள் பயங்கரவாதியாக்க முடியும் என்ற ஒரு சூழல். நீங்க இதற்கு முன்பு உள்துறை அமைச்சகம் அறிவிக்குங்க, இந்த அமைப்பு பயங்கரவாத அமைப்பு என்று. அந்த அமைப்புக்கு ஆதரவாக இருக்கிறவங்களை கைது செய்வாங்க, அவங்க தான் பயங்கரவாதின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு தனிநபரையும் ஒரு லோக்கல் எஸ்ஐ நினைச்சாதான் பயங்கரவாதின்னு அறிவிச்சிருவார். ஏன் தனிநபரை அவர்கள் அறிவிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல தனிநபர்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது ஒரு அரசுக்கு எதிராக. அவர்களுடைய செயல்பாடு ஒட்டுமொத்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தை ஆட்டி படைக்கிறது. எடுத்துக்காட்டு ஹிண்டன்பர்க் அறிக்கை. ஹிண்டன்பர்க் அறிக்கையானது ஒட்டுமொத்தமாக இந்த அதானியோடைய சொத்தையே வந்து கரைக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றதாக இருந்தது. அதை ஷேர் பண்ணக்கூடியவங்க, அதை வந்து எல்லாத்துக்கும் பரப்பு பகிரக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தோம்னா எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை. இவர்களை எல்லாம் பயங்கரவாதிகளாக்க வேண்டும் என்பது முக்கியம். இப்ப அசாஞ்சேவை எடுத்துக்கோங்க, ஒரு தனிநபர் தான். அந்த நபர் ராணுவ ரகசியங்களை வெளியே கொண்டு வந்தார். அவரை பயங்கரவாதியாக்க முடியாது. அதை போன்று பயங்கரவாதியாக்க வேண்டும் என்றால் இந்த நாட்டு மக்கள் யாரை வேண்டுமானாலும் அந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும், கொண்டு வராங்க. அப்ப இதை பற்றியான விவாதங்கள் இல்லாம செய்யறாங்கல்ல. இப்ப இந்த இந்த தேவை யாருக்கு இருக்குது? இந்த சட்டங்களின் தேவையே அதானி, அம்பானி இது போன்ற அகர்வால் போன்ற கும்பலுக்காகத்தானே இருக்குது, வேற எதற்காக? அதில் சொல்றாங்க எக்கனாமிக் செக்யூரிட்டின்னு சொல்றாங்க. இந்த எக்கனாமிக் செக்யூரிட்டி என்ன? நாளைக்கு நீங்க அம்பானியை திட்டி நீங்க ஒரு நாலு வரி கவிதை எழுதுறீங்கன்னா, அம்பானியை திட்டுவது நாட்டின் பொருளாதார பாதுகாப்புக்கு எதிரானது என்று யாரை வேண்டுமானாலும் என்ன நீங்க செய்ய முடியும், பயங்கரவாதி இயக்க முடியும். ஏன் நாம இப்ப எதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்? அந்த கல்யாணத்தை பத்தி பேசுறோம். மோடி கடந்த வருடம் என்ன சொல்றாரு அவரு? வெளிநாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் தமிழ் இந்தியாவில வந்து கல்யாணம் பண்ணுங்க, அதாவது உற்பத்தி துறையை தூக்கி அதானி அதானி அம்பானிக்கு வாரி கொடுத்துட்டீங்க. இங்க இருக்கிற கனிம வளங்கள் எல்லாவற்றையும் அதானி அம்பானி மார்வாடி கும்பலுக்கு வாரி கொடுத்துட்டீங்க, பன்னாட்டு கம்பெனிக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. அதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்ஆர்ஐ எல்லாம் இங்க வாங்க, வந்து கல்யாணம் பண்ணுங்க, அந்த எச்சிலையை பொறுக்கி இந்த நாட்டு மக்கள் உயிர் வாழ்வார்கள் என்பதை மறைமுகமாக சொல்கிறார். அதுதான் இப்போது நடத்தப்பட்டு இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருக்கிறது the news lite.